அன்பான இனிய உறவுகளுக்கு வணக்கங்க. நம்ம செல்ல குட்டிங்க, நம்ம செல்ல அன்பு கண்மணிங்க, நம்ம விஜய் காவேரியோட ஊடலில் கூடல் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டு ஹைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். கிராமத்துக்கு கோயிலுக்கு போகிறாங்க இல்லையா, தாத்தாவோட ஒன்று விட்ட பிள்ளைங்களாம் தாத்தா அவங்க பேரங்களாம் அங்கே இருக்காங்க இல்லையா, அங்கே போகிறாரு நம்ம தலைவர். கூடவே துணைக்கு பொண்டாட்டியும் மச்சினச்சியும் கங்காவையும் கூட்டிட்டு போறாங்க. அங்க பாத்தீங்கன்னா பயங்கரங்க, மாமா பொண்ணுன்னு சொல்லிட்டு, அதுவும் கௌரி, இவர் அவங்க அப்பா பேரு விருமாண்டி, விருமாண்டி கௌரி எப்படி இருக்கும் வீக்கா அப்படின்னு இந்த பிள்ளைய மாத்திக்கிறது. அதுலயும் வீக்கா லவ் you மாமான்னு போட்டுறது. கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சாலும் விட மாட்டேங்குதுங்க. உங்களை நான் உயிரா லவ் பண்ணிட்டு இருக்கேன் சின்ன பிள்ளையிலேருந்து, அதாவது மகளே என் மருமகளையில எப்படி அம்மு அம்முன்னு நினைச்சிட்டு இருக்காங்க இல்லையா, சின்ன பிள்ளையில நல்லா பேசுனதை அதே மாதிரிதான் இந்த பிள்ளையும் நினைச்சிட்டு இருக்கு. ஆனாலும் பாத்தீங்கன்னா விஜய் காவேரி விடுவாங்களா என்ன, அந் இந்த பிள்ளை விட மாட்டேங்குது. இங்க காவேரிக்கு பயங்கர கோவம் வருது. என்னையே நீ வெறுப்பேத்துறியா, ஏன்னா நம்ம தலைவர் வந்து என் மாமா பொண்ணு என் மாமா பொண்ணு அப்படின்னு சொல்லி ரொம்ப வடிகிறாரு, வேணுக்குன்னே அப்படி பண்றாங்க. ஆனா காவேரி என்ன பண்றாங்க, கொஞ்சம் கோச்சிட்டு இருடா மாவனே உனக்கு வைக்கிறேன் பெரிய ஆப்பா அப்படின்ட்டு கோயிலுக்கு போயிட்டு இருக்காங்களா. கோயிலுக்கு குளிக்க அப்படி இப்படின்னு எல்லா இடமும் சுத்தி பாக்குறாங்க. நல்லா இருக்குல்ல ஊரு சுத்தி பார்க்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. கரெக்டா பாத்தீங்கன்னா அவங்களோட விஜயோட ஒண்ணு விட்ட அந்த தாத்தாவோட ஒண்ணு விட்ட தாத்தாவோட அக்கா பிள்ளை வருதுங்க. அதாவது அதாவது விஜயோட அம்மாவுக்கு அக்கா வேணுங்க, அக்கா பையன் தாங்க. அப்படியே அவர் பேரு சஞ்சய், அப்படியே அச்சு அசல் விஜய் மாதிரின்னு வேற சொல்லிட்டாங்க இல்லையா. அப்படியே விஜயை பார்த்தோன்னே சஞ்சயா சஞ்சய் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேச, ஐயோ நான் விஜய்ங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தா இங்க அங்கே ஒரு இடத்துல நிக்கையில பைக்ல வராருங்க டுப்பு டுப்பு டுப்புன்னு. பார்த்த கையோட வாவ் அப்படின்னு காவேரி பாக்குறாங்க. என்னது ம் அப்படியே நம்ம ஆள் மாதிரியே இருக்கே, விஜய் மாதிரியே, ஓ இவர் தான் அவங்க பெரியம்மா பையனோ அப்படின்னு பாக்குறாங்க காவேரி. இங்க காவேரி தேடி விஜய் வந்துடுறாங்க. இங்க விஜய் பார்த்தோன்னே இவருக்கே ஆச்சரியமா இருக்கு, என்ன இது நம்மளை ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி இருக்காரே, இத்தனைக்கு தாத்தாவோட பெரியப்பா பையன், இவனுக்கு தாத்தா, இவங்க தாத்தாவும் எங்க தாத்தாவும் ஒன்னா கூட பிறக்கல, ஆனாலும் பாரு ஒரே மாதிரி இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பாக்குறாங்க ஆச்சரியப்பட்டு. இங்க காவேரி பாக்குற பார்த்துட்டு விஜய் என்ன பண்றாங்க, யாரா அது நம்மள, சஞ்சய் என்ன பண்றாரு, நம்மளை ஒரு ஆள் இப்படி லுக்கு விடுதே அப்படின்னு பக்கத்துலயே வைக்கிற வந்து நிக்கிறாங்க. இங்க காவேரி என்ன பண்றாங்க, இங்க விஜயை பார்த்துட்டு ம் உனக்கு ஏத்துறேன் பாருடா வெறுப்பு அப்படின்ட்டு சார் அப்படின்னு சொல்ல, ம் நீங்க என்னை ஏன் இப்படி வச்சக்கன்னு வாங்க பாக்குறீங்க அப்படின்னு சஞ்சய் கேட்க, இல்ல உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குங்க, அதனாலதான் நீங்க எவ்வளவு அழகா இருக்கீங்க தெரியுமா அப்படின்னு கேட்க, ஏத்துறாளே காவேரி எனக்கு வெறுப்பை ஏத்துறாளே அப்படின்னு விஜய் இங்கிட்டு புலம்புறாரு. அப்படி அங்கிட்டு தள்ளி நிக்கிறாருன்னு வைங்களேன். அப்படி பாக்குறாங்க சஞ்சய். அப்படியா யார் மாதிரி இருக்கேன், நான் வந்து எங்க நான் வந்து எங்க சித்தி பையன் ஒண்ணு சென்னையில இருக்காங்க, அவங்க பையன் விஜய்னு ஒருத்தர் இருக்கான், அவனை மாதிரி தான் நான் இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க, கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க யாரை கேக்குறீங்க? ம் சூப்பர், நீங்க எவ்வளவு அழகா இருக்கீங்க தெரியுமா அப்படின்னு சொல்ல, நீங்களும் தாங்க எப்படி அழகா இருக்கீங்க தெரியுமா, நான் உண்மையிலே இந்த கிராமத்துல இந்த ஊர்ல இந்த மாதிரி ஒரு பியூட்டியை பார்த்ததே இல்லை, அப்படியா அப்படின்னு காவேரி விஜய் பார்த்துட்டு அப்படியா அப்படியான்னு கேட்க, அடா ஆமாங்க, நான் அங்கிருந்து வரையிலே ஆயிரம் வாட்ஸ் பல்பு எரிஞ்ச மாதிரி உங்க முகம் எனக்கு தெரிஞ்சிச்சு, அதனாலதான் என் வண்டி தன்னால உங்க பக்கம் வந்து நின்னுச்சுன்னா பாருங்களேன். ஐயோ சொல்லு வடிறானே டே சஞ்சய், ஐயோ அப்ப என் பொண்டாட்டிடா அப்படின்னு பார்க்க, ம் அப்புறம் உங்கள் பேர் சஞ்சய் தானே? ஆமாங்க, நீங்கள் எவ்வளோ அழகாக இருக்கீங்க தெரியுமா, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தாங்க அழகாக இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் நீங்கள் எங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. சும்மா தான் திருவிழாவுக்கு சுற்றி பார்க்க வந்திருக்கேன், கோயிலுக்கு குலதெய்வ சாமி கும்பிட வந்திருக்கோம் அப்படி இப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா அப்படிங்கிறாங்க. எங்கே வந்திருக்கீங்க? விருமாண்டி அப்பா வீட்டுக்கு தான். ஓ அங்கே வந்திருக்கீங்களா, வாங்க வாங்க, நானும் அங்கே தான் போகிறேன் அப்படிங்கல. எங்கள் அம்மாவும் அங்கே தான் போயிருக்காங்க, நாங்கள் எல்லாரும் இங்கே தான் இருக்கோம், நாங்களும் பக்கத்தில் தான், வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பைக்கில் ஏறி உட்காரீங்களா? ம் தாராளமா அப்படிங்கல. அடியே அடியே அப்படின்னு நெஞ்ச பிடிக்கிறாரு நம்ம விஜய். ஐயோ என்னை விட்டுட்டு போறாளே அப்படிங்கல பைக்கில் ஏறி உட்காந்துடுறாங்க. மவனே பொறாம எரியுதா பொங்குதா, இப்படி தானே எனக்கு இருக்கும், மாட்டிக்கிட்டு நடடா கடடா அப்படின்னு சொல்லிட்டு பைக்கில் போறாங்க. அடி பாவி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கல போயிடுறாங்களா. இவங்க போகும்போதே சஞ்சய் ஒரு நிமிஷம் அப்படிங்கிறாங்க. என்ன, நான் கொஞ்சம் இறங்கிக்கிறேன், ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அதுக்கப்புறம் நான் முடிச்சுட்டு அங்கே வர்றேன். ம் ஓகே அப்படின்ட்டு அவர் போயிடுறாரா. அப்படியே பார்க்குறாங்க. விஜய் அப்படியே தலையில் இடிச்சுட்டு ஐயோ இப்படி ஆயிடுச்சே இப்படி ஆயிடுச்சே அப்படிங்கல. ஹலோ எஸ்கியூஸ் மீ அப்படின்னு பின்னாடி காது பக்கம் அப்படியே சொடக்கு விட அப்படியே பக்குன்னு விஜய் திரும்புறாரு. என்ன மாமா என்ன? ஏய் நீ என்ன நீ பாட்டுக்கு அவன் பின்னாடி ஈன்னு பல்ல காமிச்சிட்டு போற? ஏன் அவன் என்ன அழகுன்னு சொல்லியிருக்கான், அவன் என்னை எப்படி வர்ணிச்சான் தெரியுமா, என்ன பிடிச்சிருக்குன்னு இருக்கான், அவன் பின்னாடி போறதுல என்ன இருக்கு? ஏய் ஏய் அறிவு இருக்காடி, உன் புருஷன் கண்ணு முன்னாடி இப்பெல்லாம் பண்ணலாமா, உன் புருஷன் நான் இருக்கேன்டி அப்படின்னு விஜய் சொல்ல, ஓ இப்பதான் உங்களுக்கு தெரியுதோ கட்டுன புருஷன் பக்கத்துல இருக்கான்ட்டு, அப்ப கட்டுன பொண்டாட்டி பக்கத்துல இருந்தாலே அப்ப உங்களுக்கு உரைக்கலையா புத்திக்கு? ஆஹா ஆர்வ கோளாறு ஆப்பு ரெடியாக்கிருச்சு, ஆயுதத்தை தீட்டிருச்சு. ஓ ஓ நம்ம அந்த கௌரி கிட்ட வச்ச ஆப்ப திருப்பி அடிக்கிறாளா? ரைட்ரி ரைட்டு, ம் முடிவு பண்ணிட்ட, கட்டு கட்டு, நீ இறங்கி அடிக்கிறதுல பெரிய ஆளாச்சே. என்ன இறங்கி அடிக்கிறது, உங்களுக்கு மட்டும் வந்தா ரத்தமா, எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியோ? எனக்கு எப்படி எரிஞ்சிருக்கும் தெரியுமா, ஒரு அண்டா நெல்லை கொட்டி அவிச்சு வேக வச்சு எடுத்து சோறு குழம்பு ஆக்கியிருக்கலாம், அந்த அளவுக்கு என் வயிறு எரிஞ்சிச்சு. எனக்கு எப்படி இருந்துச்சு, எப்படா எனக்கும் ஒரு நேரம் வரும்னு இருந்தேன்னா கரெக்டா வந்தாரு கொக்கி மாதிரி மாட்டுனாப்ல உங்களோட அருமை சகோதரர். அவளும் அவரும் அப்படின்னு சொல்லுபடியே நாங்களும் பேசினோம்ல, மவனை இருடி இன்னைக்கு இன்னைக்கு இந்த இடத்த விட்டு காலி பண்ணி போற வரைக்கும் சஞ்சய் தான் என்னோட எனக்கு ஊருக்கா அப்படின்னு சொல்ல அப்படி பாக்குறாங்க. காவேரி வேணா, என்ன வேணா என்ன வேணா, உங்களுக்கு யார் ஊறுகாய் கொடுத்தனா வேணான்னு சொல்றதுக்கு? ஏய் மறுபடியும் என்னை வெறுப்பேத்துறாளே, எனக்கு நீ ஊறுகாய் கொடுக்கலடி, இந்த மாதிரி என்னை வெறுப்பேத்துறது வேணாம் செல்லம் அப்படின்னு விஜய் சொல்ல, ம் நீங்க மட்டும் அப்ப அந்த கௌரி கிட்ட நானாவா போறேன், அந்த பிள்ளையா வந்தா நான் என்ன பண்ண முடியும், ஆ பாரு இப்ப கூட இல்லைன்னு சொல்ல வழியில, இந்த வாய் இல்லைன்னு சொல்ல வழியில அப்படின்னு கொமட்டை பிடிச்சி திருக, ஐயோ அம்மா கடவுளே ஐயனாரப்பா முருகா இங்க பாரு உன் புள்ளைய கிள்றாளே கூட்டியாந்து வச்சு, ஹலோ கூட்டியாந்து வச்சு நீங்க தான் என்ன வச்சு செய்றீங்க, என் அத்தை பொண்ணு சின்ன பிள்ளையில பழக்கம், என்ன அவளா வந்து கெஞ்சுறா கொஞ்சுறா, எவ்வளவு பேச்சு பேசுனீங்க, இப்ப நானும் ஒன்றும் பேசலையே, அவரா வந்து பேசுனா சஞ்சயா வந்து நீங்க அழகுன்னு சொன்னா நான் ஏத்துக்குவேன், ஏன்னா அழகு அழகுன்னு சொல்றதுல ஒண்ணும் தப்பு இல்லையே மாமா அப்படின்னு காவேரி சொல்ல, சரி விடு விதி சலங்கை கட்டி ஆடுது அப்படின்னு சொல்லிட்டு சரிம்மா வீட்டுக்கு போலாமா, ம் போகலாம் வாங்க வாங்க உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போறாங்க. வீட்டுக்கு போன கையோட காவேரி தான் முன்னாடி போறாங்களா. சஞ்சயை பாக்குறாங்க. ஆ வாங்க வாங்க காவேரி தானே பேர் சொன்னீங்க? ஆமா கரெக்டா ஒரு வாட்டி தான் சொன்னேன், எப்படி நீங்க சஞ்சய் கரெக்டா ஞாபகம் வச்சிருக்கீங்க? ஏங்க உங்க பேரு அருவி மாதிரி ஆறு அப்படி கொட்டுதுங்க என் மனசுக்குள்ள, அந்த பேரை மறக்க முடியுமா என்ன? வாவ் சூப்பருங்க, எப்படிங்க அப்படின்னு காவேரி சொல்ல, என்னங்க நான் இப்போ ஒண்ணுமே சொல்லல, எதுக்கு நீங்க சூப்பர்னு சொல்றீங்க அப்படின்னு சஞ்சய் சொல்ல, இல்ல என் பேரை வர்ணிச்சது இது வரைக்கும் யாருமே இல்லை தெரியுமா? அப்படியா? ஆமாங்க, எல்லாருமே என்ன நீ அழகு, உன் கண்ணழகு, உன் பேச்சழகு இதுதான் சொல்லியிருக்காங்க. ஆனா உன் பேரு அழகுன்னு இப்படி அழகா அருவி மாதிரி தெல்ல தெளிவா சொன்னது நீங்க மட்டும்தான் சஞ்சய். இதுக்காகவே உங்களுக்கு என்ன சொன்னாலும் கேட்கலாம். Super Sanjay, I love you சஞ்சய்னு சொல்லலாம், ஆனா வேணாம் நீங்க சூப்பர்னு நிப்பாட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஐயோ காண்டேத்துறாளே அப்படியே விஜய்க்கு பொறாம வருது. சஞ்சய் என்ன பண்றாங்க, அவங்க அம்மாட்ட, அம்மா அம்மா காவேரி பார்த்தீங்களா எப்படி என்ன பெருமையா பேசுறாங்க? ஆமாடா ம் பேசத்தான் செய்வா அப்படிங்கிறாங்க. அம்மா எனக்கு ஒன்று ஒன்னே ஒன்று சொல்லணும். என்னடா? ம் இல்லைம்மா நான் அப்புறம் சொல்றேன். இருக்கட்டும்டா நான் ஒன்று சொல்றேன் அப்படிங்கல. ஆமாம்மா இந்த காவேரி யாருமா அப்படின்னு கேட்க, டே எல்லாம் நம்ம சொந்தக்காரவங்க தான்டா அப்படின்னு சொல்றாங்க. அவ வேற யாரும் இல்லை அப்படிங்கல. அத்தை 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 சும்மா இருங்கத்த. என்னது அத்தையா, என்ன உறவுக்குள்ளே சொல்லி கூப்பிடுறாளே அப்படின்னு விஜய்க்கு இங்க பொறாம பொங்குது. இருங்க இருங்க அவரே சொல்லட்டும். ம் சஞ்சய் நீங்க சொல்ல வந்ததை உங்க அம்மா கிட்ட சொல்லுங்க அப்படின்னு அவங்களுக்கு வேணுக்குன்னே வெறுப்பேத்துறாங்க விஜய. உடனே சஞ்சய் என்ன பண்றாங்க, ஆமாம்மா என் மனசுல இது வரைக்கும் நீ கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னீங்களா, நான் வேணாம் வேணான்னு சொன்னேன்னா, ஆமாடா இப்ப ஒரு பொண்ணை பார்த்துட்டேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா. ஐயோ நம்ம பொண்டாட்டி சொல்லிடுவானோ, சொல்றதுக்கு முன்னாடி காப்பாத்தணும் காப்பாத்துடா அப்படின்னு அப்படியே எண்ட எண்டு காடு போடுற மாதிரி அப்படியே காவேரிக்கு முன்னாடி போய் நிக்கிறாரு. அப்படியே பாக்குறாங்க சஞ்சய். அப்படி அம்மா இது விஜய் தானே அப்படிங்கிறாங்க. ஆமா நான் விஜய் தான். அப்படியே அச்சு அசல் என்ன மாதிரி இருக்கீங்க, ரெண்டு பேரும் அப்படியே ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி இருக்கீங்களே அப்படின்னு எல்லாரும் பார்க்க, அட பாவி மனுஷா குறுக்க பூந்து அவர் மனசுல இருக்க சொல்ல விடாம பண்ணிட்டியா, உன்னை விட மாட்டேன் அப்படின்னு காவேரி என்ன பண்றாங்க, சஞ்சய் ஏதோ சொல்ல வந்தீங்களே. ஆ ஆமா காவேரி நான் சொல்லிடணும். ஐயோ அவன் மறந்தாலும் இவ எடுத்து கொடுக்குறாள் என்ன விஜய் புலம்ப. இல்ல பெரியம்மா நாங்க ரெண்டு பேரும் அப்படியே ஒரே மாதிரி இருக்கோம்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் காவேரி பத்தி உங்ககிட்ட சொல்லணும். அட இருங்க பிரதர் நான் சொல்லிக்கிறேன். அம்மா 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 தாத்தா அப்படின்னு மாமா அப்படின்னு விருமாண்டிய கூப்பிட எல்லாம் வர்றாங்களா. எனக்கு எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு ஆசை வந்துருச்சு. அப்படியா, பொண்ணு பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கு, இப்பதான் நீங்க கூட சொன்னீங்களே அழகு பேரு ஊரு எல்லாமே அழகுமா, யாரா பொண்ணு? வேற யாரும் இல்லை, இதோ இந்த காவேரி தான். காவேரின்னு சொன்னா விஜய்க்கு தூக்கி வாரி போடுது. காவேரி சிரிக்கிறாங்க சிரிப்பு. டேய் யாரை பாத்திர கேக்குற, காவேரி யாருன்னு உனக்கு தெரியுமாடா? யாரு யாரா இருந்தாலும் சரி என் காதுல விழுகாது. ஏய் அவ அப்படிங்கிற அம்மா அவெல்லாம் சொல்லக்கூடாது, எனக்கு காவேரி தான். காவேரி உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டீங்கல்ல, I love யூலாம் சொன்னீங்கல்ல அப்படிங்கிற பாக்குறாங்களா. ம் ம் இன்னும் வெறுப்பேத்துவோம் அப்படின்ட்டு, ஆமா மாமா, என்னது மாமாவா ஆ அப்படின்னு விஜய் திரும்புறாரு காவேரி பக்கம்.
அப்படின்னு கையை அப்படியே அந்த ஆள்காட்டி விரலை வச்சு வல்பம் காமிக்கிறாங்க. அப்படி தாண்டி மவனே அப்படிதான். ஏ பார்த்துடி, அப்புறம் ஐயனார் துணை சோழன் கதையாக ஆக போகுது உனக்கு. அதெல்லாம் நான் அவர் மாதிரிலாம் ரொம்ப பேச மாட்டேன், ஒரே நாளில் நான் ஃபினிஷ் பண்ணிடுவேன். ஆனால் ஒரு நாளைக்கு உங்கள் வயிறை எரிய வைக்கிறேன் இருடி அப்படின்னு சொல்லிட்டு, மாமா நீங்கள் என்ன வேணாலும் சொல்லலாம் மாமா அப்படின்னு சஞ்சய்கிட்ட அவங்கள வேணுக்குன்னே வெறுப்பேற்ற பார்க்குறாங்க புருஷனை, அதாவது விஜய. Okay friend.